நம்ம கரூர்ல நீங்க வாங்குற தங்கத்துக்கு செய்கூலியே கொடுக்க வேணாம். சேதாரத்தில் இருபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் வெள்ளிக்கு செய்கூலி பத்து பர்சன்ட்டும் சேதாரத்துக்கு நீங்க பணமே கொடுக்க வேணாம். இப்படி யாருப்பா ஆஃபர் போடுறான்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த மாதிரி ஆஃபர் டீடைல்ஸ்க்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. karur Jawahar பஜாரில் லொக்கேட் ஆயிருக்க மங்களா ஜுவல்லரியில் நான் சொன்ன ஆஃபர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குங்க. கோல்டில் பார்த்தீங்கன்னா ஆரம், நெக்லஸ், செயின், பேங்கிள்ஸ், ரிங்ஸ், தாலிக்கொடின்னு எல்லாமே இருக்குங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. சில்வரில் பார்த்தீங்கன்னா பிளேட், சந்தன கிண்ணம், குத்து விளக்கு, ரிட்டன் கிஃப்ட்ஸ், செயின்ஸ், ரிங்ஸ், பிரேஸ்லெட்னு வெள்ளி கலெக்ஷன்லேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆஃபர் மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கோல்டோ இல்லை சில்வரோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்றீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி கோல்டு காயினும் ஃப்ரீயாக தராங்க. சில்வரில் குத்து விளக்கு, தட்டு, டம்ளர், சங்குன்னு ஒரு கேஜிக்கு மேலே எடுத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா வரையும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வெள்ளி எடுக்கிறீங்கன்னா ஒரு சூப்பரான சாரியும் கிஃப்டாக கொடுக்குறாங்க மக்களே. அண்ட் ஃபைனலாக நீங்கள் பழைய நகைகளை கொடுத்துட்டு புதுசு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சேதாரம் போடுறாங்க. அண்ட் செய்கூலி ஃப்ரீ மக்களே. அண்ட் சேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு கிராம் வெள்ளி காசு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ ஆஃபரில் தங்கம் அண்ட் வெள்ளி பர்ச்சேஸ் பண்ணணும்னா மறக்காம நம்ம மங்களா ஜுவல்லரியை விசிட் பண்ணுங்க மக்களே. பாய்.